இருக்கு மஜாவா இருக்கு பிளாஸ்டா இருக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணோம் அந்த லாஸ்ட்ல வந்து கிளைமேக்ஸ் வந்து செம்மையாக இருந்தது ஸ்டார்டிங் வந்து சூப்பராக இருந்தது செம்மையா இருந்தது அவ்வளோ இருந்தா இருப்பேன் வாழ்த்துகள் <laughs> <laughs> தலைவர்லாம் இல்ல ப்ரோ எப்பவுமே தளபதி மட்டும் தான் இங்க யாருமே இல்லையா

அவெல்லாம் வந்து சார் அதெல்லாம் வந்து உண்மையில் உண் உண்மையிலே வந்து படம் பார்க்கணுன்னா தேட்டரில் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணணுன்னு பார்ப்பாங்க உண்மையிலே உள்ளே போனீங்கன்னு இல்லையா என்ஜாய் பண்ணி படம் பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்குது படம் ஓகேங்களா சூப்பராக இருக்குது சார் படம் யாரும் எல்லாருமே வந்து பார்க்கலாம் ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட வந்து பார்க்கலாம் சார் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இதுவாக இல்லை சார் எல்லாருமே என்ன சார் ட்ரோல் பண்ணுறவங்க ட்ரோல் பண்ணி தான் சார் இருப்பாங்க வந்து படம் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு இதுதான் தெரியும் சார் இப்போ எல்லாேருமே ஃபிலிம் மேக்கர்ஸ்லாம் நல்லா இந்த மாதிரி பார்த்து வரணும் Oh é. oh, porque, Hospital... Ah, eu não sei

வேற சொல்லுவானுங்க படம் மஜாவா இருக்குது ப்ரோ நீ போய் பாரு ப்ரோ தரமா இருக்குது இந்த விஜய் அணில அதெல்லாம் கதையே இல்லைங்க படம் வேற லோகேஷ் சம்பவம் கன்ஃபார்ம் ஆனா மஜா மஜா ப்ரோ லேக்லாம் இல்ல ப்ரோ படம் பீஜம் எல்லாம் தெரிய விட்டுருக்கான் ப்ரோ அவ்வளோ எல்லாம் இல்ல ப்ரோ பாக்கலாம் மஜாவா இருக்குது படம் குட் பைட் அகலி இதே மாதிரி தரமான படம் குட் பைட் எப்படி அஜித் மாதிரியே தானுங்க அது மாதிரி ரஜினியோட இது மாதிரி ஆனா தரமா இருக்குது படம் என்ஜாய் பண்ணி பாருங்க ப்ரோ ப்ரோ மியூசிக் எல்லாம் அதுதான் ப்ரோ மைண்ட்ல இல்ல ப்ரோ நான் நிக்கவே இல்ல ப்ரோ டான்ஸ் தான் ப்ரோ டான்ஸ் இப்படி ஆண்டு ப்ரோ உள்ள தரமா இருக்குது ப்ரோ சத்தியமா பாட்ட சம்பவம் தான் ப்ரோ பாத்துக்கலாம் ப்ரோ வேற லெவல நீங்க போய் பாருங்க என்ஜாய் பண்ணுங்க அனில் அஜித் எல்லாம் எங்க கதையே கிடையாது படம் லோகேஷ் அவ்வளவுதான் தரமா ரஜினி சம்பவம் ஆனா வேற லெவல் சம்பவம் பாட்டு வந்து கன்ஃபார்ம் சான்ஸ் இருக்கு ப்ரோ பாரு ப்ரோ மஜா ப்ரோ ரஜினி தான் எப்பவுமே ஒரே ஒரு வேர்ட் தான் பவர் ஹவுஸ் பவர் ஹவுஸ் எதாவது பேசலாம் தெரியுமா நல்லா இருந்துச்சு இதெல்லாம் வந்து ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு

நல்லா இருக்கு ஆ நல்லா இருந்து பாக்கலாம் இன்னும் ரெண்டு தடவை கூட பார்க்கலாம் ஒன்ன ப்ராப்ளம் இல்லை லேக்குன்னெலாம் சொல்ல முடியாது பரவாயில்ல பிஜிஎம்மு எனக்கு அது ஸ்கிரீன் ப்ளே ஓரளவுக்கு லைட்டாக லேக் ஆகுது தவிர மற்றபடி எல்லாமே ஓகே தான் ஓகே ஓகே ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க முடியாது ட்ரோலுன்னு சொல்ல முடியாது இது காரணம் எப்படின்னா இது வந்து எல்லாமே வந்து மாசான ஒரு ஃபில்ம் மாதிரி தான் இருக்குது தவிர மற்றபடி ஃபேமிலிக்கு வந்து இது பண்ண முடியாது ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன லேக் இருக்குது மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே ஓகே தான் அந்த மியூசிக் தான் இங்கே ஹைப்பே கொடுக்குது ஓகே தேங்க்யூ சூப்பா வர மாதிரி ஆஹா இல்ல அந்த மாதிரிலாம் நல்லா இருக்கு நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு ஆனால் கதை தான் கொஞ்சம் மற்றபடி கான்சபேஷன் எல்லாம் நல்லா இருந்துச்சு ஃப்ரேம்லாம் இருந்துச்சு கதை லைட்டாக வந்து இந்த இன்டர்வலுக்கு அப்புறம் லாக் அடிச்சிச்சு வரோம் கதை அதுதான் மிச்சப்படி ஃப்ரேம்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு படமா இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேமியோ நிறைய வந்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ நிறைய கேமியோ இருக்க மாதிரி இருக்குது ஆனால் ஓகே தான் இருந்துச்சு படம் ஆமாம் சில பேருக்கு ஆகலை எனக்கு தெரிஞ்ச கடைசி யார் அது

எல்லாமே ஃபுல்லாக லேக்காக தான் போகுது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை ஃபைட்டே இல்லை ப்ரோ அதுதான் பிரச்சனையே உண்மையாக தான் ஃபைட்டே பெருசாக எதுவும் இல்லை அதில் சொல்லிக்கலாம் ஃபைட் எதுவும் இல்லைங்களா நீங்களே பாருங்க பார்த்தீங்களா பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃபுல்லாக மாசா மாசா ஸ்லோ மோஷன்ல எடுத்து எடிட் பண்ணி ஊர் ஏமாத்திர மாதிரி தெரியுது அவ்வளோதான் சூப்பர் ஸ்டாராக இருக்குது கதையிலே படத்தில்

நல்லா தான் இருக்கு ஆக்டிங் இருக்கு நான் ஃபேன் அதெல்லாம் இல்லை நல்லா தான் இருக்கு ஆக்சுவலி ரொம்ப லேக்னால ரிவ்யூஸ்ல போட்டிருக்காங்க அவ்வளோ எல்லாம் இல்லை மொத்தமாக நல்லா தான் இருக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக ஆனால் கூட இது நல்லா தான் இருக்கு